தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியில் Mayiladuthurai மாவட்டம் சேர்க்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவு அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சட்டத்துறை செயலர் எஸ். ஜார்ஜ் அலெக்சாண்டர் வெளியிட்ட அரசிதழில், நெற்களஞ்சியத்தை பாதுகாக்கும் வகையில் தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட டெல்டா மாவட்டங்களில் ஒன்றாக விளங்கும் Mayiladuthurai மாவட்டமும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதிக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்த மாவட்டத்தில் வேளாண் சார்ந்த தொழில் திட்டங்களை மட்டுமே செயல்படுத்த முடியும். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், மணமேல்குடி, திருவரன்குளம் ஆகிய ஊர்களுக்கு பிறகு Mayiladuthurai மாவட்டமும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியில் Mayiladuthurai மாவட்டத்தை சேர்ப்பதற்கான சட்ட திருத்த மசோதா ஏற்கனவே தமிழக சட்டப்பேரவையில் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்ட நிலையில் அது தற்போது அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது.